போட்டில் போய் அங்கே போய் நாங்கள் காட்டிட்டு வர்றன்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான்.
தினால் நெடுந்தீவு தொடர்பாக ஆரோக்கியமான தீவும் ஆனந்த வாழ்வும் என்ற துணைப்பொருளின் கீழ் நெடுந்தீவு நெடுந்தீவில் பன்னிரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளி இன்று ஒன்பது
வாரம் வந்து உலக காலம் இந்த ஒரு வார காலமாக நெடுந்தீவுல சுகாதார வாரம் கடைபிடிக்கப்பட்டு இன்றைக்கு க இறுதி நாளான சுகாதார விழா இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
செய்தா அதுல எல்லாரும் தங்கள் ஓய்வான நேரத்துல போய் அது ரம்மியமான சூழல், நல்ல காற்றோட்டமான ஒரு இடத்துல தான் ரெண்டு பேரும் அன்பளிப்பா கொடுத்தனாங்க.
ஆசைப்பட்டு நானும் காசை எடுத்துக்கொண்டு கக்க திக்க திக்க ஆசைப்பட்டு நானும் காசை எடுத்துக்கொண்டு.
படிப்படியாக சுகாதார விழாக்கள் இடம்பெற போகுது. ஆனால் நெடுந்தீவுல முதற்கட்டம்.
டாக்டர் சமன் பத்ரா அவர்களையும் யாழ் மாவட்டத்தினுடைய சுகாதார பணிப்பாளர் டாக்டர் கேதீஸ்வரன் அவர்களையும்.
Hi viewers, welcome to my channel. இப்போ நாம் எங்கே நிற்கிறோம்டா, நெடுந்தீவில் இருக்கிற நெடுந்தீவு பிரதேச வைத்தியசாலையில் நிற்கிறோம். ஏன் நாம் இங்கே நெடுந்தீவு பிரதேச வைத்தியசாலைக்கு வந்திருக்கிறோம்டா, இன்றைக்கு இங்கே ஒரு நெடுந்தீவு சுகாதார வாரம் வந்து உலக காலம் இந்த ஒரு வார காலமாக நெடுந்தீவுல சுகாதார வாரம் கடைபிடிக்கப்பட்டு இன்றைக்கு க இறுதி நாளான சுகாதார விழா இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த சுகாதார விழா வந்து சுகாதார திணைக்களமும் யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரிகளும் இணைந்து இந்த சுகாதார விழாவை இன்றைக்கு இங்கே நெடுந்தீவில், அதாவது வடமாகாணத்தில் படிப்படியாக சுகாதார விழாக்கள் இடம்பெற போகுது. ஆனால் நெடுந்தீவில் முதற்கட்டமாக ஆரம்பமாக ஆரம்ப வைபவமாக இந்த சுகாதார விழா கொண்டாடப்படுது. இன்றைக்கு இந்த சுகாதார விழாவில் நெடுந்தீவு வைத்தியசாலையில் சிறப்பு வைத்திய முகாம் இடம்பெறுது. இந்த வைத்திய முகாமுக்கு எவ்வாறு நெடுந்தீவு மக்கள் வந்து பங்கு பெறுறாங்க, அதை போல் இங்கே வந்திருக்கிற அதிகாரிகள் அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் இடையிலான சுமூ சுமூகமான உறவாடல்கள் எப்படி இருக்குது, இங்கே வார நோயாளிகள் எவ்வாறான வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு செல்றாங்கன்ற விஷயத்தையும், அதை விட சிறப்பாக இன்றைக்கு வயோதிபர்களுக்கான பகற்பராமரிப்பு நிலையம் ஒன்றும் வைத்தியசாலையில் புதிதாக ஆரம்பிக்கப்படுது. இவ்வளவு விஷயங்களையும் இன்றைக்கு நாம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள முழுமையாக போவோம்.
சுகாதார திணைக்களத்தினால் நெடுந்தீவு தொடர்பாக ஆரோக்கியமான தீவும் ஆனந்த வாழ்வும் என்ற துணைப்பொருளின் கீழ் பன்னிரண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று காலை ஒன்பது மணி தொடக்கம் ஒரு மணி வரை தொற்றா நோய்கள் மற்றும் தொற்று நோய்கள் தொடர்பான மருத்துவ பரிசோதனையும் மற்றும் அதே சமயம் நெடுந்தீவு மகளிர் கல்லூரியில் போசாக்கு தொடர்பான கண்காட்சியும் சுகநலக் கல்வியும், அதே சமயம் நெடுந்தீவு மகாவித்தியாலயத்தில் கழிவு முகாமைத்துவம் தொடர்பான சுகநலக் கல்வியும் நடைபெற உள்ளது.
மாலை ஒரு மணி தொட முதல் ஐந்து மணி வரை மகளிர் குழுக்களுக்கான கிராமிய விளையாட்டுப் போட்டியும், அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை சுகாதார திணைக்களம் மற்றும் நெடுந்தீவு பொதுமக்களின் அனுசரணையுடன் கலை நிகழ்வுகளும் நடைபெற உள்ளது. பொதுமக்களாகிய உங்களை எம் சுகாதார நிகழ்வுகளுக்கு வருகை தந்து எங்களது கலை நிகழ்வுகளையும் எங்களது மருத்துவ சேவைகளையும் பெற்றுக்கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆரோக்கிய தீவு ஆனந்த வாழ்வு எனும் துணைப்பொருளிலே நெடுந்தீவு பிரதேசத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நெடுந்தீவு சுகாதார பெருவிழாவானது விருந்தினர்களை அழைத்து வருவதற்காக மாலை அணித்து கௌரவிக்கப்படுகின்றனர். ஆம், விருந்தினர்கள் மாலை அணித்து கௌரவிக்கப்பட்டதை தொடர்ந்து வான்
வீட்டு வேலை நடக்குது.
மங்கள விளக்கினை ஏற்றி வைப்பதற்காக உதவி மாவட்ட செயலாளர் திருவாளர் சிவரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக யாழ் மருத்துவ பீடத்தினுடைய பீடாதிபதி டாக்டர் சுரேந்திரகுமார் அவர்களையும், அடுத்ததாக நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய தவிசாளர் சத்தியவர்தன் அவர்களையும், நெடுந்தீவு பிரதேச செயலகத்தினுடைய செயலாளர் திருவாளர் பிரபாகரன் அவர்களையும், வட மாவட்டத்தினுடைய சுகாதார பணிப்பாளர் டாக்டர் சமன் பத்னா அவர்களையும், யாழ் மாவட்டத்தினுடைய சுகாதார பணிப்பாளர் டாக்டர் கேதீஸ்வரன் அவர்களையும், அடுத்ததாக யாழ் மாகாணத்தினுடைய சித்த மருத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் டாக்டர் சர்வானந்தன் அவர்களையும், யாழ் மருத்துவ கூடத்தினுடைய தலைவர் டாக்டர் தினேஷ் கோஞ்சி அவர்களையும், புற்றுநோய் தடுப்பு பிரிவினுடைய டாக்டர் பானு அவர்களையும், அடுத்ததாக கடற்படை தலைவருடைய கட்டளை தளபதி ஹிமிந்து கோடிகர் அவர்களையும், நெடுந்தீவு பிரதேச வைத்தியசாலையுடைய பொறுப்பு வைத்திய அதிகாரி டாக்டர் சயன் அவர்களையும், அடுத்ததாக வேலணை சுகாதார வைத்தியதிகாரி டாக்டர் ஜெயக்குமார் அவர்களையும், இறுதியாக ஊர்காவல்துறை சுகாதார வைத்தியதிகாரி டாக்டர் சுசீந்திரன் அவர்களையும் அன்போடு அழைத்து நிற்கின்றோம். மங்களம் உலகியத்தை வைத்து கரவித்த அனைவர்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு அடுத்ததாக தேசிய கீதம் இசைக்கப்படும்.
தேசிய கீதம் இசைக்கப்பட்டதன் பின்னர் வைத்தியர்கள் அனைவரும் தங்கள் தங்கள் பணிகளுக்காக வைத்தியசாலைக்குள் நுழைகிறார்கள். மிகவும் நெடுந்தீவை சேர்ந்த அதிகளவான மக்கள் இந்த வைத்திய முகாமுக்கு வருகை தந்ததை இந்த வீடியோவில் நீங்கள் கண்கூடா. இப்போது பொதுமக்களுக்காக சுகாதார சேவைகள் ஆரம்பமாக உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டு நெடுந்தீவில் நடைபெறும் இந்த சுகாதார சேவையின் ஆரம்ப நிகழ்வு தற்போது ஆரம்பமாகி தற்போது பொதுமக்கள் தங்களது சுகாதார நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றார்கள். வைத்திய சேவைகள் நடைபெற்று கொண்டிருந்த அதே நேரத்தில் வந்து வைத்தியசாலையில் அமைக்கப்பட்டிருந்த இன்னொரு விடுதியில வந்து நெடுந்தீவை சார்ந்த முதியோர்களுக்கான பகற்பராமரிப்பின் மையம் வந்து தற்காலிகமாக உருவாக்கப்பட்டது. இந்த பகற்பராமரிப்பு மையத்தில் வந்து உண்மையாகவே நெடுந்தீவை சேர்ந்த நிறைய முதியோர்கள் பங்கு பெற்றிருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இங்கு வந்திருந்த பிரதம விருந்தினராக வந்திருந்த மாவட்ட உதவி அரசு அதிபருக்கு அதற்கு பொறுப்பான வைத்திய அதிகாரி இந்த பகற்பராமரிப்பு நிலையத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுன்ற விஷயத்தை மிக தெளிவாகவும் பொதுமக்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரியான முறையில மிக தெளிவாக எடுத்துரைத்தார். உண்மையிலே இது ஒரு நல்ல விடயமாக பார்க்கப்படுகிறது.
இந்த திட்டம் நான் உங்களுக்கு சொன்னாங்க, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற தேவைப்பாடு என்ன என்றதையும் சுருக்கமா யாராவது சொன்னீங்கன்னா, இவர் ஜிஏ சுருக்கமா சொன்னீங்கன்னு சொல்லி சொன்னால் வேற.
உடனே அங்கிருந்த முதியவர்கள் வந்து தங்களதுக்கு தங் தாங்கள் நினைத்த விடயங்களை அங்கிருந்த வந்திருந்த பிரதம விருந்தினருக்கு மிக தெளிவாக அவர் நெடுந்தீவு மக்களும் எடுத்துரைத்தார்கள். உண்மையிலேயே அவர் அந்த விடயங்களை ஏற்றுக்கொண்டார்.
அப்படி விளையாட்டுகள் அதை செப்பரேட்டா செய்தா அதுல எல்லாரும் தங்கள் ஓய்வான நேரத்துல போய் அது நல்ல ரம்மியமான சூழல், நல்ல காற்றோட்டமான ஒரு இடத்துல தான் ரெண்டு பேரும் அன்பளிப்பா கொடுத்தாங்க சங்கத்துல. அப்ப அதுல நீங்க கொண்டு வந்து சேர்க்கிறதா எல்லாரும் நட்டி இருக்கிற எல்லாரும் உபயோகப்படலாம். அது டெம்பரரியான ஒரு இடத்தை தெரிவு செய்து அதுல அப்படியே
இவ்வாறான கருத்துக்கள் அனைத்தையும் கேட்ட பின்பு நெடுந்தீவை சார்ந்த முதியவர்களிடம் உங்களுக்கு உங்களிடம் இருக்கும் திறமைகள் பற்றி கேட்டறிந்தார்கள். உடனடியாக நெடுந்தீவை சார்ந்த முதியவர்கள் அனைவரும் தங்கள் தங்கள் திறமைகளை நிரூபித்தார்கள். உண்மையாகவே நெடுந்தீவார் என்று சொல்ற அளவுக்கு சொல்லி பெருமைப்படுற அளவுக்கு அவர்களது திறமைகள் இருந்ததென்றே சொல்ல முடியும்.
ஜெய ஜெகனே நானே துருக்கி சுல்தான் மானே பரனே கொனே தாயே பிறையின் கீழே மானே பரனே கொனே தாயே பிறையின் கீழே இத்தரை முந்துரு வந்தொழு எந்திரை தந்தொழு நின்றுமே வந்துமே அரசு நானே துருக்கி சுல்தான் ஜெய ஜெகனே நானே துருக்கி சுல்தான். இனராசரைசனை வாழினால் மான பங்கம் செய்வேனே அப்துல்லா இனராசரைசனை வாழினால் மான பங்கம் செய்வேன் அப்துல்லா நானே துருக்கி சுல்தான் ஜெய ஜெகனே நானே துருக்கி சுல்தான். மும்மது வாரண சம்மிக தோரண மம்மது மானவி சம்மல சரணடை மும்மது வாரண சம்மிக தோரண மம்மது மானவி சம்மல சரண வாழவே உயிர்கள் தாழவே முஸ்லிம்களாகவே அதிவித நீளமாய் முடிபுலை வாழவே உயிர்கள் தாழவே முஸ்லிம்களாகவே அதிவித நீளமாய் முடிபுலை நானே துருக்கி சுல்தான் ஜெய ஜெகனே நானே துருக்கி சுல்தான்.
தூரைக்கு போன பாசையூர் சந்தியில் குமரி ஒரு திருநாள், பாசையூர் சந்தியில் குமரி ஒரு திருநாள், அவள் பின்னால் நான் சென்று அவளை அட்ஜஸ்ட் பண்ணி அழைத்து கொண்டு போனேன் புதுக்குடி இருப்புக்கு, அழைத்து கொண்டு போனேன் புதுக்குடி இருப்புக்கு. ஆசைப்பட்டு நான் காசை எடுத்து கொண்டு கக்க சிக்க ஆசைப்பட்டு நானும் காசை எடுத்து கொண்டு ஓடற்கல்லு குடிக்க பனையடிக்கு போனேன். ஓடற்கல்லு குடிக்க பனையடிக்கு போனேன். பனையை பனையிலிருந்து கொண்டு பானைக்குள் இருக்கின்றான், பனையில் இருந்து கொண்டு பானைக்குள் இருக்கின்றான். அசையாமல் குடித்தேனே அந்த போத்தில் கல்லை. மானிப்பாய் ரோட்டிலே மாமியால் வீட்டிலே தகதிக்க தகதிக்க, மானிப்பாய் ரோட்டிலே மாமியால் வீட்டிலே மச்சால தூக்கினேன் அச்சமில்லாமலே, மச்சால தூக்கினேன் அச்சமில்லாமல். மாமியுலக எட்டு தோடி வர எட்டு தாலி அர்த்த கெட்டிக்கார பயனும் நானே.
கடலுக்குள் தூரம் ஐக்கிது ஒரு தீவு, அதன் பேரு பசுந்தீவு, பால் தீவு, நெடுந்தீவு. குமுதினி பாதர் வண்ணம் சமுத்திரா தேவி போல கடல் போக்குவரத்தினை சேவையாய் செய்யினும் எங்களின் நாடல்லவோ தமிழர்கள் ஆண்டிடும் நாடல்லவோ. அரசியல் கட்சிகள் அலைகளாய் வருகினும் தேர்தல் முடிந்தது மேற்காற்றாக பறக்கினும் வேலை வாய்ப்பு நிவாரணம் மானியம் ஏதுமில்லை. அபிவிருத்தி கூட்டமோ படைகளும் செய்கின்றான், அபிவிருத்தி கூட்டமோ படைகளும் செய்கின்றான். எங்களின் நாடல்லவோ தமிழர்கள் ஆண்டிடும் நாடல்லவோ. நன்றி, வணக்கம்.
நடைபெற்ற நடைபெற்று முடிந்த முதியோர்கள நிகழ்ச்சிக்கு பிறகு ஜஃப்னா மெடிக்கல் அசோசியேஷனால் கிரீன் ப்ரொஜெக்ட் என்ற திட்டத்தின் கீழே வந்து வந்திருந்த உயர் அதிகாரிகள் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு மரக்கன்றுகள் நடப்பட்டது. அந்த காணொலியை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீங்க. அதுபோன்று இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்ற பயனாளிகள் அனைவருக்கும் வந்திருந்த மருத்துவர்களாலும் மற்றும் உயர் அதிகாரிகளாலும் ஆண்களுக்கு சாரம் மற்றும் துவாய் என்பனவும் பெண்களுக்கு சாரி மற்றும் துவாய் என்பனவும் இலவசமாக வழங்கி அவர்களுக்கு ஒரு ஊக்கமளிக்கப்பட்டது. உண்மையிலேயே இந்த பொதிகளை வழங்குவதற்கு பல நிறுவனங்கள் பல பேர் முன்னுதாரணமாகவும் முன்வந்தும் தங்களது உதவிக்கரங்களை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த வந்திருந்தவர்கள் வந்து தங்களுக்கு கிடைக்கப்பட்ட இந்த பொதியை வேண்டிய பிறகு உண்மையிலே உயர் அதிகாரிகளுக்கும் இந்த நிறுவன அன்பளிப்பு செய்த நிறுவனத்திற்கும் தங்களது நன்றிகளை தெரிவித்ததை கண்கூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
நெடுந்தீவு மக்களுக்கு இந்த இலவச மருத்துவ முகாம் என்பது கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்று தான் சொல்ல முடியும். இங்கே மருத்துவ சேவையினை பெற்ற பின்பு இந்த நெடுந்தீவு மக்கள்கிட்ட வந்து இந்த மருத்துவம் எப்படி இருக்குது என்றதை கேட்டு அறிஞ்சினாங்க. உண்மையிலேயே அவர்கள் சொன்ன கருத்துக்கள் அனைத்துமே நல்ல விடயமாகத்தான் அமைந்திருந்தது.
என்னென்னு சொன்னால் எங்களுக்கு இப்போ யாழ்ப்பாணம் போய் போட்டில் போய் அங்கே போய் நாங்கள் காட்டிட்டு வர்றன்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் இருந்தாலும் அந்த இப்போ ஸ்கேன் அதுகளுக்கெல்லாம் நாங்கள் இப்போ திருப்பி அங்கே தான் போக வேண்டி இருக்குது. அதுதான் ஒரு பிரச்சனை. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லாம்
இந்த மருத்துவ முகாம் உங்களுக்கு திருப்தியா இருக்குதா?
ஓ, திருப்தியாக இருக்குது. ஆனால் ஒன்று என்ன, ஸ்கேன் பண்ணாதான் ஒரு ஸ்கேன் அதில் ஒன்றும் இல்லை. அதுக்கு நாங்கள் திருப்பி அங்கே தான் போகணும்.
அவங்க டேட் ஒன்று போட்டு தந்துருக்கிறாங்களா உங்களுக்கு?
ஓ, டேட் ஒன்று போட்டு தந்துருக்கலாம். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல வந்து.
வருத்தத்துக்கு வந்த நீங்க?
கை விழுந்தேன். நான் விழுந்தாப்பில் அந்த கையைக்குள்ள சுளுக்கிட்டேன். அப்போ அது இது வந்த புறா குளிசா வந்தவையா குளிசையாக குளிச்சுட்டு புறா வந்து சாவச்சேரியில் காட்டத்தான் பிடிச்சி.
நாங்கள் ஆப்ரேஷனுக்கு பதிஞ்சிருக்கிறாங்க. சரி, போய் ஆப்ரேஷன் செய்துட்டு வந்த அப்புறம் எங்களோட நன்மை நன்மைகள் தெரியும்.
கண் செக் பண்ணினேன். உங்களுக்கு அது கொஞ்சம் பிரச்சனை இல்லாம இருக்கு.
உங்களுக்கு மேலதிகமா யாழ்ப்பாணம் வர சொல்லியிருக்காங்க.
ஓ, ஆப்ரேஷனுக்கு வர சொல்லி. ஓ.
பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நெடுந்தீவில் இடம்பெற்ற இந்த சுகாதார விழாவானதில் மருத்துவ முகாம், சித்த மருத்துவ சேவை, தொற்றா நோய்களுக்கான பரிசோதனை, கண் பரிசோதனை, இன்னும் நிறைய விடயங்கள் இந்த வைத்தியசாலையில் இடம்பெற்றது. உண்மையிலே நெடுந்தீவு மக்களுக்கு இது ஒரு வரம் என்று தான் சொல்ல முடியும். அதிகளவான மக்களை இங்கே காணக்கூடிய மாதிரி இருந்தது. இவ்வாறான முகாம்கள் இனிவரும் காலங்களிலும் நெடுந்தீவுக்கு தேவை என்பதுதான் நெடுந்தீவு மக்களின் ஒரே ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கையில வந்து இந்த முகாம்களோடு சேர்ந்து இங்கும் இங்கே ஏனைய வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்தால் நெடுந்தீவு மக்களுக்கும் இன்னும் கூட பயனடைவார்கள் என்றுதான் அவங்களோட கருத்து. இதுவரை இந்த வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து இனிவரும் வீடியோக்களில் உங்களை சந்திப்போம். நன்றி.